திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் திருவாய் மலர்ந்தருளிய முதலாம் திருமுறை. இன்றைய தேவார திருத்தலம் திருப்பாம்புரம். சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர், சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர், திரிபுரம் எரி செய்த செல்வர். சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர், திரிபுரம் எரி செய்த செல்வர். வாரணி வனமுலை மங்கை ஓர் பங்க மான்மறி ஏந்திய மைந்தர். வாரணி மணமுலை மங்கை ஓர் பங்க மான்மறி ஏந்திய மைந்த. காரணி மணி திகழ் மிடருடை அண்ணல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும். காரணி மணி திகழ் மிடருடை அண்ணல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும். பாரணி திகழ் தரு நாள் மறையாள பாம்புர நன்னகராரே. பாரணி திகழ் தரு நாள் மறையாள பாம்புர நன்னகராரே. சுவாமி பாம்புரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. உடனமர் தேவி வண்டமர் பூங்குழலம்மை திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.